இந்த ராணி ஒரு ஃபோனை போட்டு சொன்னாதான் என்ன? ஆ? வந்தவன் நேராக வீட்டுக்கு வராமல் அங்கே போய் பாத்திரத்தெல்லாம் இறக்கிருக்கிறா. என்ன நினப்பில் வந்தான்னு தெரியலையே. போய் உடனே பார்த்துட்டு வருவோம். இவர் எங்கே போனார்? ஆளை காணோம். ஏங்க அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் ஆளை காணோன்னு வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் இப்படி வாங்க.
என்னடி மல்லிகா, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க? என்னாச்சு?
அட நம்ம பாக்கியா இப்போ தான் ஃபோனை போட்டா. ராணி அவள் பக்கத்து வீட்டில் வந்து சாமான்லாம் இறக்கிட்டு இருக்காளாம். என்ன ஏதுன்னு தெரியல. நான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரேன். வரீங்களா நீங்களும்?
அவ எதுக்கு இப்ப இந்த ஊருக்கு வந்திருக்கிறா? ஆ, நம்ம மானத்தை வாங்குறதுக்காகவே வந்திருக்கிறா போல இருக்கு. அவளை எல்லாம் நீ ஒன்றும் பார்க்க போவேனா, உள்ள போ பேசாம.
நீங்கள் இப்போ எதுக்கு கோவப்படுறீங்க? என்ன பிரச்சனைன்னு தெரியலல்ல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலான்னு பார்க்குறேன். நீங்கள் வரலான்னா என்ன, நான் போயிட்டு வரேன்.
பெத்த அம்மா அப்பாவை மதிக்கிறது இல்ல, கூட பிறந்தவனையும் மதிக்கிறது இல்ல, அவ இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்கா. அந்த தலைகணம் பிடிச்சவளை நீ போய் பார்க்க போறியா? போ போ. எங்க நீ எங்க என் பேச்ச கேட்க போற?
எப்பா சாமி, இப்போ ஒன்றும் நான் போகலை, போதுமா? உங்களுக்கு ஏன் இவ்வளோ கோவம் வருதுன்னு எனக்கு ஒன்றும் புரியலை. அவள் பேச்சு எடுத்தாவே இவ்வளோ கோவப்படுறீங்க.
அவ பண்ணினதெல்லாம் மறக்க முடியுமா என்ன?
அவள் பண்ணினது தப்பு தாங்க, இல்லைன்னு சொல்லலை. என்ன பிரச்சனைன்னு தெரியலல்ல. திடீர்னு நம்ம ஊருக்கு வந்திருக்கிறா. சும்மா வந்திருந்தா கூட பரவாயில்ல, சாமான் சட்டோட வந்திருக்கிறாள்ல, அதுக்கு தான் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறுது. வேற என்ன?
அவளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் வராது, மற்றவங்களுக்கு தான் அவளால பிரச்சனை வரும். சரியா? நீ உள்ள போ, டீயை போடு, வரேன்.
பேசாமல் இந்த ஆள்கிட்ட சொல்லாமையே போயிருக்கலாம் போல இருக்கே. இப்போ கேட்கவும் தானே பிரச்சனை. சரி தூங்கட்டும், அப்புறமேட்டுக்கு போய் நான் என்ன ஏதுன்னு ஒரு இடம் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அடடே, அதை பார்த்தா நம்ம மல்லிகா பாட்டி மக மாதிரில தெரியுது. எதுக்கு இந்த பொம்பளை இங்கே நின்றுட்டு இருக்குது? சரி போய் பேச்சு கொடுப்போம். அட ராணி அக்கா, எப்பக்கா வந்தீங்க? மல்லிகாமா ஒண்ணுமே சொல்லல நீங்க வர்றீங்கன்னு. நல்லா இருக்கிறீங்களா? பையன் எப்படி இருக்கான்?
இதெல்லாம் என்னதான் ஊரோ எனக்கு ஒன்றும் தெரியலை. நிம்மதியாக ரோட்டில் அஞ்சு நிமிஷம் நிற்க முடியுதா? அவ அவ வந்து எப்போ வந்தீங்க, நல்லா இருக்கீங்களா, அப்படி இப்படின்னு கேட்க வேண்டியது.
என்னாச்சு இந்த பொம்பளைக்கு? இப்போ எதுக்கு இம்புட்டு கோவப்பட்டு திட்டுறா? இதுக்கு முன்னாடி யார் என்ன வந்து கேட்டாங்கன்னு தெரியலையே. என்னக்கா ஏதோ கோவமா இருக்கீங்க போல இருக்கு.
நான் என்ன கோமா இருக்கேன்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் இந்த இப்போ இங்கே தான் குடி வந்திருக்கிறேன், சரியா? இதுக்கப்புறம் இதுதான் என் வீடு, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் பார்த்துக்க.
அடட அப்படியா? சரி சரி. ஆமா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இந்த வீடு கை மாறுதுன்னு சொல்லிக்கிட்டாங்க. ஆனா உங்களுக்கு தானே, எங்களுக்கு தெரியாதே. சரிக்கா சரிக்கா, இருங்க இருங்க. ஆமா, உன் பையனும் வந்திருக்காங்களா?
இல்லை இல்லை, நான் மட்டும்தான் இப்போதைக்கு வந்திருக்கேன். அவன் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகிடும்.
அப்படியா? சரிங்கக்கா. இதுக்கப்புறம் பக்கத்து வீடு ஆகிட்டீங்க. என்ன வேணும் எது வேணாலும் வந்து கேளுங்க சரியா? இந்த பக்கத்தில் தான் பாக்கியாக்காவும் இருக்காங்க, நாங்கெல்லாம் இருக்கிறோம். என்ன உதவினாலும் எங்ககிட்ட தயங்காமல் கேளுங்க.
என்னடி தெரிஞ்சவளாச்சேன்னு கொஞ்சம் பேச்சு கொடுத்தா என்னமோ உதவி கிதவின்னு வர்ற. உங்ககிட்டலாம் உதவி கேட்குற அளவுக்கு நாங்கள் தரந்தாழ்ந்து போகலை, சரியா? போய் வேலையை பாருடி, வந்துட்டா பெருசாக பேசிக்கிட்டு.
ஆமாம், நான் இப்போ என்ன சொன்னேன்? ஏதாவது உதவினா பக்கத்தில் நாங்கள்லாம் இருக்கோம் தானே சொன்னேன். ஏன் இந்த அக்கா அப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசிட்டு போகுது? ஆமாம், கீதா என்ன இங்கே வந்து நின்றுட்டு இருக்கா? கீதா, கீதா. ஆ பாக்கியாக்கா வந்துட்டீங்களா? என்னக்கா? ஆமாம், ஏண்டி ஏன் முகம்லாம் ஒரு மாதிரி வாடினாப்புல இருக்கு? யார் என்ன சொன்னா? ஆமா, ஏன் இங்கே நிற்கிற, வெளியில நிற்கிற? வந்தா உள்ளல வருவ, ரோட்ல நின்றுட்டு இருக்க தனியா? அட அக்கா, அப்படியே சும்மா வெளியில வந்தேனா பார்க்கறதுக்கு நம்ம மல்லிகா அக்கா பாட்டி மக ராணி இருக்காங்கல்ல, அந்த அக்கா மாதிரி இருக்கேன்னு சொல்லி பக்கத்தில் போய் பேச்சு கொடுத்தேன். அந்த அக்கா தான் போலக்கா. என்ன பண்ணுறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னாக்கா கேட்டேன். நல்லா தான் பேசுச்சு. திடீர்னு கத்து கத்துன்னு கத்துதுக்கு அந்த பொம்பளை என்னாச்சுன்னே தெரியல. அடிப்பாவி, நீயும் போய் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டியா? என்னது நீயுமாவா? ஏன் நீங்களும் பேசுனீங்களா? உங்களை ஏதாவது சொல்லுச்சா அந்த பொம்பளை? ஆடா, அதை ஏன் கீதா கேட்குற? வண்டி வர சத்தம் கேட்டு வெளியில வந்தனா ஏதோ ஜாமான்லாம் இறக்கிட்டு இருந்த மாதிரி தெரியுது. பார்த்தா இந்த அக்கா சும்மா தான் போய் ராணி அக்கான்னு கூப்பிட்டு பேசினேன், அது பாட்டுக்கு முறைச்சிக்கிட்டு போகுது. அப்புறம் நம்ம மல்லிகா பாட்டிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், இது மாதிரி உங்கள் மகன் வந்திருக்காங்க வாங்கன்ட்டு. என்னன்னு தெரியல, அந்த அம்மாவும் இன்னும் வரக்கானோம். என்ன பிரச்சனை என்ன ஒன்றுமே தெரியல போ. ராணி அக்கா, இந்த அக்காவுக்கும் அவங்க அம்மா வீட்டுக்கு அவங்க அண்ணன் வீட்டுக்கெல்லாம் பேச்சுவார்த்தை இல்லை போல, அதான் கெடா வெட்டுக்கும் கூட வரல பார்த்தீங்களா? ஆமாம் கீதா, நான் கூட அந்த அம்மா கிட்ட கேட்டேன். அதுக்கு ரெண்டு பேர்த்துக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னா அந்த அம்மாவும் அப்படிதான் சொன்னாங்க. ஆனால் என்ன ஏது நான் எதுவும் விளாவாரியாக கேட்டுக்கல. சரி விடு, என்னன்னு தெரிஞ்சுப்போம் பொறுமையா. சரி கீதா, அப்படியே உள்ள வா, டீ போட்டிருக்கேன், குடிச்சிட்டு போவியா? இல்லை பரவாயில்லக்கா, நீங்கள் குடிங்க, நான் அந்த வீட்டுக்கு போகிறேன். மல்லிகா அம்மாவுக்கு மகளாக இருந்துட்டு அவங்க குணத்தில் பாத்தியாவது இருக்குதா இந்த ராணி அக்காவுக்கு? ஏன் இப்படி எல்லாரையும் தூக்கி எறிந்து பேசுகிறாங்க? சரி, அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க கிட்டயே அப்படி நடந்துக்கிறாங்க, அப்போ நம்மளாம் யாரு? ஆ சரி, போய் வேலையை பார்ப்போம்.
இவன் என்ன இன்னும் எந்திரிக்காம படுத்தே இருக்கா? நம்ம ஆஃபீஸ் கிளம்பிட்டோம், எதுவுமே கண்டுக்காம படுத்திருக்கா. நெட்டமா நெட்டமா. ஆ என்னங்க ஆஃபீஸ் கிளம்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன், இந்த ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். சரி என்ன உன்னை வெளியில் ஆளே காணோம்னா அதான் வந்தேன். ஏன் என்னாச்சு, வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கு, உடம்பு உடம்பு சரியில்லையா? என்னன்னே தெரியல மனுஷா, நைட்ல இருந்து உடம்பெல்லாம் ஏதோ ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருக்குது. அப்படியே ஒரே கொமட்டலாக இருக்குது. பெட்டை விட்டு எந்திரிக்கவே முடியல, ஒரு மாதிரி உடம்பெல்லாம் வலிக்குது. காய்ச்சல் எதுக்கு அடிக்குதா? இல்லையே, உடம்பும் நார்மலாக தான் இருக்குது, உடம்பு சூடாக கூட இல்லையே. ஏன் என்னாச்சு? நைட் என்ன சாப்பிட்ட? நைட்டு என்ன சப்பாத்தி தான் சாப்பிட்டேன், வேற ஒன்றும் சாப்பிடல. ஆனால் ரொம்ப அசதியாக இருக்குதுங்க, டயர்டாகி டயர்டாகி படுத்துக்கிற மாதிரியே இருக்குது, என்னன்னு தெரியல. சரி அப்படியே கொஞ்சம் வெளியில வா, ரூம்குள்ளேயே உட்காந்துருந்தா கூட அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வெளியில வந்து காத்தாட உட்கார் வா.
சரிங்க, உங்களுக்கு வேறு ஆஃபீஸுக்கு லேட் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் கிளம்புங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா, சீக்கிரம் சாப்பிடு சரியா? ஏதாவதுனா ஃபோன் பண்ணு. ஆ பார்த்துக்க, நான் வரேன்.
ஐயோ அம்மா கடவுளே, யாராச்சும் வாங்களே, தலை சுற்றுதே, யாராவது வாங்க வாங்க, யாராவது இருக்கீங்களா? சோமு.
ஐயோ நெட்டம்மா, என்னாச்சு என்னாச்சு? பார்த்து பார்த்து பொறுமையா பொறுமையா எந்திரிச்சு இப்படி உட்காரு. என்னாச்சு நெட்டம்மா, ஏன் திடீர்னு அப்படியே விழுந்துட்ட?
தெரியலங்க, திடீர்னு அப்படியே தலை கிறுகிறுன்னு சுற்றிருச்சு, என்னால் நிற்கவே முடியல.
ஐயோ என்ன சத்தம்? யாருக்கு என்னாச்சு?
அம்மா வாமா, சீக்கிரம் இங்க கொஞ்சம் வாமா, என்னன்னு தெரியல, நெட்டவள்ளி கிருகிருன்னு வருதுன்னு அப்படியே கீழே விழுந்துட்டா.
ஏண்டி வயிற்றுக்கு சேராத ஏதாவது சாப்பிட்டதை தொலைஞ்சிட்டியா என்ன? ஏன் வழுகிற? என்னாச்சு? என்ன பண்ணுது?
தெரியல த, உடம்பெல்லாம் ஒரே மாதிரி அசதியாக இருக்குது, தலை சுற்றிக்கிட்டே இருக்குது த, நிற்கவே முடியல, கொஞ்சம் கொமட்டிக்கிட்டே இருக்குது த.
கையை கொண்டா பார்ப்போம் என்னன்னு. என்னது? ஆ ம் ஓ ஓஹோ அப்படி போடு நானா.
அட அம்மா என்னம்மா அவளே அழுதுட்டு இருக்கா, அவ கையை பிடிச்சிட்டு ஆ உண்டு கிடக்குற, என்னாச்சு சொல்லு.
அட நான் பெத்த மயனே, எல்லாம் சந்தோஷமான விஷயந்தான்டா. நீ அப்பாவாயிட்ட, நான் பாட்டியாக போறேன்.
என்னம்மா சொல்றீங்க, நிஜமாவா?
அட ஆமாண்டா, சாயந்தரமா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் வந்துரு.
அடே அத்தை, என்னத்த சொல்கிறீங்க? அப்போ நான் அம்மாவாக போகிறேனா? ஐ ஜாலி ஜாலி, அப்போ எனக்கு குட்டி பாப்பா பிறக்க போகுது. சோமு ஜாலி தான் போ, நம்ம வீட்டுக்கு ஒரு பாப்பா வரப்போகுது, நானும் அம்மாவாக போகிறேன். ஐ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
அட நெட்டவள்ளி, போதும் போதும், சந்தோஷமான விஷயம் தான். அதுக்குன்னு இந்த மாதிரி டைமில் இப்படிலாம் ஆடக்கூடாது சரியா? பொறுமையாக இருக்கணும். போ போய் பெட்டில் கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. அத்தை உனக்கு போய் பால் காய்ச்சி கொண்டுட்டு வரேன் சரியா? போம்மா பொறுமையாக போ. சோமு ஆஃபீஸ்க்கு அரை நாள் லீவு சொல்லிடு சரியா? ஆ நான் போய் பாலாத்தி எடுத்துகிட்டு வரேன். அவளை ரூமுக்கு கூட்டிகிட்டு போ. மதியமாக போய் டாக்டரை ரெண்டு பேரும் பார்த்துட்டு வந்துருங்க. முன்னாடியே போகிறது நல்லதான் சரியா?
ஆ சரிங்கம்மா, சரி நான் ஆஃபீஸ்க்கு அப்போ ஃபோன் பண்ணி லீவு சொல்லிடுறேன்.
இந்த மனுஷன் இந்நேரத்தில் எங்கே போயிட்டாரு? விஷயத்தை வேற சொல்லி ஆகணுமே. எங்கிட்டு நிற்கிறாருன்னு தெரியல. அந்த தலப்பா கட்ட மண்டியா தாத்தாவாக போறாரு, எங்கே சுற்றிட்டு இருக்காரோ? எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை.
என் அழகு செல்லம், அம்மாவாக போறீங்களாக்கும், நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா வரப்போதா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு நெட்டவள்ளி.
ஆமாம் சோமு, இதனால தான் உடம்பெல்லாம் டயர்டாக இருந்துச்சோ? ஒருவேளை இப்படி தான் இருக்குமோ, எனக்கு தெரியாமல் போச்சே.
ஆமா நெட்டம்மா, நான் கூட சரி சும்மா தான் உனக்கு ஏதோ தலைவலி உடம்பு வலின்னு நினச்சிட்டு இருந்தேன். சரி வா போய் படு.
ஏங்க சோமு, எனக்கு ஒரே ஒரு ஆசை, சொன்னா எதுவும் திட்ட மாட்டீங்களே?
என்ன நெட்டம்மா சொல்லு, என்ன சாப்பிட ஏதாவது வேணுமா?
அட போங்க, எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருங்க.
அப்புறம் வேற என்ன ஆசை?
இல்லைங்க, அத்தை என் கையை பிடிச்சி பார்த்து நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நான் இந்த ப்ரெக்னன்சி டெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு கார்டு இருக்குதுங்க, அந்த கார்டில் செக் பண்ணால் ரெண்டு கோடு வரும், அதில் டெஸ்ட் பண்ணி பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குதுங்க. பண்ணி பார்க்கவா?
அதான் அம்மா சொல்லிட்டாங்களே, அது இல்லாம என்ன கார்டு போட்டு செக் பண்ண போற? ஏதாவது போய் வாங்கிட்டு வரணுமா?
இது நம்ம வீட்லேயே செக் பண்ணி பார்க்கலாங்க, ஆல்ரெடி நான் ஒன்று வாங்கி வச்சுருக்கேன்.
அடிக்கல்லி, அப்போ உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, நீ தான் என்கிட்ட சொல்லாம இருந்திருக்க.
அட நீங்கள் வேற, நான் இப்போல்லாம் வாங்கலைங்க. நம்ம கல்யாணம் ஆகி புதுசில் வாங்கினது. அப்புறம் ரெண்டு மூணு தடவை செக் பண்ணி பார்க்கலான்னு ஒரு நாலஞ்சு வாங்கினேன். ஆனால் அது எதுலேயுமே ரெண்டு கூட வரலையா, அதனால நான் உங்ககிட்ட சொல்லவும் இல்லை, அப்படியே தான் மறைச்சிட்டேன். ஒன்றே ஒன்று மிச்சம் இருக்குது, அதை தான் இப்போ எடுத்து செக் பண்ணி பார்க்கலான்னு இருக்கேன்.
ஓ, நீ அப்பவே இதெல்லாம் செக் பண்ணிட்டு இருந்திருக்க, ஆனா என்கிட்ட சொல்லவே இல்லை பாத்தியா? சரி சரி, உன்னை இப்போ எதுவும் திட்டக்கூடாது. சரி போய் செக் பண்ணிட்டு வா போ. ஆமா, அங்கேயே வச்சிருக்க?
ஆ ஆமாங்க, இதோ இருக்குது பாருங்க. சரி இருங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன். கடவுளே, கல்யாணம் ஆன புதுசில் நாலஞ்சு தடவை செக் பண்ண ஒரே ஒரு கோடு தான் வந்தது. ரொம்ப மனசுக்கு கஷ்டமாகி போச்சு. இருந்தாலும் நான் அவ்வளோ சீக்கிரம் செக் பண்ணியிருந்தக்கூடாது. ஆனால் இந்த டைம் எப்படியாவது ரெண்டு கோடு வந்துடணும். எங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க, அதுவும் ஒரு நம்பிக்கை. கடவுளே, இப்போ நான் கண்ணை மூடிட்டு கண்ணை திறக்கும்போது ரெண்டு கோடு இருக்கணும் கடவுளே, பாசிட்டிவ்னு வந்துடணும், என் சந்தோஷம் நினச்சி நிற்கணும் கடவுளே. நீங்கள் இந்த ஊரில் இருக்க எல்லா சாமியும் தான் எனக்கு கை கொடுக்கணும், பாசிட்டிவ் வந்துடணும் கடவுளே. நான் கண்ணை முடிச்சு பார்க்க போகிறேன், ரெண்டு கோடு இருக்கணும் கடவுளே. ஏ, நான் நினச்ச மாதிரியே ரெண்டு கோடு வந்துருச்சு. இது கனவா நினவானே தெரியலையே. நான் வேண்டுன எல்லா சாமியும் எனக்கு கூட இருந்துட்டாங்க, எந்த சாமியும் எனக்கு கைவிட்டல. ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்கும் நன்றி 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 கடவுளே. இதை போய் உடனே சோமிக்கிட்ட சொல்லணும். வண்ண வண்ண நிறம் பார்த்தேன், வானவில்லின் முகம் பார்த்தேன், சின்ன சின்ன மழலை பேசி சித்திரம் போல் மகனே வா, செம்பருத்தி மலர் போலே சொக்கவெளி மணி போலே, கண்ணோ ரெண்டும் மின்ன மின்ன கண்மணியே மடிமேல் வா. கடவுளே, என்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்க வேண்டிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே கூடிய சீக்கிரம் பாசிட்டிவ் வரணும். என்னங்க என்னங்க?
ஐயோ, என்ன சொல்லிட்டோமா? ஏன் அழுகுற? எதுக்கு இப்ப அழுகுற? செக் பண்ணிட்டியா?
ஆ செக் பண்ணிட்டேங்க. எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல.
ஏய் விடு, அதுல ரெண்டு கூட வரலன்னா என்ன? அதான் மதியம் ஹாஸ்பிட்டல் போறோம்ல, போய் டாக்டரை பார்த்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் சரியா? இதுக்கே அழுகுற?
ஏங்க இது ஆனந்த கண்ணீருங்க. இங்க பாருங்க, ரெண்டு கோடு வந்துருச்சு தெரியுமா? உள்ள எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இருந்துச்சு தெரியுமா? இதை பார்த்த உடனே, உங்களை பார்த்தோன்னே இப்போ எனக்கு அழுகையா வருது. இது ஆனந்த கண்ணீருங்க, சந்தோஷத்தில் அழுகுறேன்.
ஆமா, ரெண்டு கோடு இருக்குது நெட்டவள்ளி. அப்போ நமக்கு உண்மையாலுமே குட்டி பாப்பா வரப்போகுது இல்ல? ஐயோ, எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இப்போ என் மனசுக்குள்ள அப்படியே ஆயிரம் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கு. சரி நெட்டமா, அழுகாத சரியா? ஆனந்த கண்ணீர் தான் எனக்கு புரியுது. இருந்தாலும் கண்ணை தொடச்சிக்கோ. நீ பெட்ல படுத்து ரெஸ்ட் எடு. நான் அம்மாவை போய் பால் எடுத்துட்டு வர சொல்றேன். நான் அப்படியே ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி ஆஃப் டே லீவு சொல்லிட்டு வந்துடுறேன். நம்ம டாக்டரை போக போகலாம். சரி படுத்துக்கோ, வரேன்.